Hi friends, welcome to Jeeva's garden. இப்போ இந்த சீசன் மாறி நம்ம கார்டனில் அடீனியம் பூக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே சம்மர் ஆரம்பிச்சிச்சின்னு அர்த்தம். பாருங்கள், இந்த சீசனில் தான் நம்ம ரீபாட் பண்ணலாம், கிராஃப்ட் பண்ணலாம், களையெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து உரம் கொடுக்கலாம், ப்ரூன் பண்ணலாம். இப்படி நிறைய அடீனியத்துக்குள்ள ப்ரொசீஜர்லாம் பண்ணலாம். இப்போ எனக்கு செடியிலையும் நிறைய களைச்செடியாட்டு நிற்கும். நான் வந்து உங்களுக்கு இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உரம் போட்டு அப்புறமா பிக்சர் போடுறேன். நான் கிராஃப்டிங் வீடியோ வர போட்டிருக்கேன். நீங்கள் அதை போல் நல்லா வளர்ந்துச்சுன்னா நீங்கள் கிராஃப்டிங் ட்ரை பண்ணலாம். உரம் வந்து எப்படியாவது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் மக்கின உரமாக போடுங்க. அப்படின்னா தான் புழு வராது. அதில் செம்மண் சேர்த்துக்கிடுங்க, ஆட்டு உரம் இல்லை வந்து மாட்டு உரம் சேர்த்துக்கிடுங்க, வெர்மி கம்போஸ்ட்டு சேருங்க, போன் மீல், சாம்பல் இதெல்லாம் நம்ம சேர்த்தோன்னா நல்லா பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.